ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வந்து வணக்கம். இன்னைக்கு என்ன நாள்? எல்லாருக்கும் தெரியும், election day. So parliament election தானே?
ஆமாம்.
Parliament election. யாருக்கு போடணுமோ கரெக்டாக போடுங்க. இவங்களுக்கு போடணும் அவங்களுக்கு போடணும்னு சொல்லல, கரெக்டாக சூஸ் பண்ணி போடுங்க உங்கள் ஓட்டை.
நல்லா சூஸ் பண்ணி போடு.
சரி ஓகே. நான் ஃபஸ்ட்டு இன்னும் இருக்குது, இன்னும் பேச வேண்டியது நிறைய இருக்குது. மெசேஜில் கேட்டிருப்பீங்க. அவ்வளோதானா? ரொம்ப நாள் கழிச்சு ஆட்டோவில் வரேன். ஸோ தெரியும், ஆட்டோ ரொம்ப பைக்கில் போய் ஒரு 2 இயர்ஸாக இப்போ பைக் ஓட்டிகிட்டு இருக்கேன். பைக் வாங்கினதுலேருந்து, அதுக்கு முன்னாடி பஸ்ஸு, ட்ரெயின், அதுக்கப்புறம் இப்போ ரொம்ப நேரம் ரொம்ப நாள் கழிச்சு ஆட்டோவில், நான் எதை சொல்ல வேண்டாம், ஆட்டோவில் போயிட்டுருக்கேன். அதை நம்ம ரவி அண்ணா ஆட்டோ, ரவி அண்ணாவும் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரிங்களா? சரி ஓகே, ஓட்டு போடுறதை மட்டும் தான் பேசலான்னு வந்து நான் இது வரை சொல்லின்னு இருக்கேன். சரி ஓகே, அதான் கரெக்டான ஓட்டை தேர்ந்தெடுத்து போடுங்க. சரிங்களா? பார்ப்போம், மீண்டும் சந்திப்போம். பாய்.